நன்றி சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இன்று இந்த சபையிலே மிக முக்கியமாக இந்த தேசத்தினுடைய கடன் மரிசீலமைப்பு மற்றது இந்த தேசத்தை கட்டியெழுப்புவது இலங்கையை கட்டியெழுப்புவது போன்ற பல விடயங்கள் பல தரப்பினரால் பேசப்பட்டு கொண்டு வருகின்றது இதிலே இன்றைய வேடிக்கையான விடயம் வெளியார் அமைச்சர் கூட இந்த நாட்டை பங்கோலோத் நிலைக்கு கொண்டு போவதிலே பெரும் பங்கை வைத்திருந்த அவர் கூட இன்று இந்த சபைக்குள்ளே நாட்டை கட்டியெழுப்புவதை பற்றி பேசுவது மிக வேடிக்கையான விடயம் இந்த நாட்டுக்கு நடந்திருக்கும் விடயம் என்னவென்று சொன்னால் இந்த நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆண்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கடை தண்டிலிருந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு தமிழ் பேச

நாங்களும் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வரைக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதுன்றது ஒரு கனவாக மட்டுமே இந்த நாட்டிலே மக்களுக்கும் இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்தை பிரித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கனவாக மட்டுமே இருக்கும் இன்று இந்த பாராளுமன்றத்திலே நீங்கள் எந்த சட்ட மூலங்களை கொண்டு வந்தாலும் சரி நீங்கள் கடன் அரசியல் பற்றி பேசினாலும் சரி ஐஎம்எஃப் நிபந்தனைகளை பற்றி பேசினாலும் சரி இந்த நாட்டிலே தமிழ் மக்களை தமிழ் மக்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கி இந்த தமிழ் மக்களையும் இந்த நாட்டிலே மக்களாக ஏற்றுக்கொண்டு இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரும் வரைக்கும் இந்த நாட்டுக்கு ஒரு முடிவு காலம் வராது என்றதை மிக ஆணித்தனமாக இந்த சபையிலே நான் சொல்ல விரும்புகிறேன் இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் கடந்த மாதம் மே பதினெட்டாம் தேதி மிக முக்கியமாக இறுதி யுத்தம் அதாவது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டும் கூட இன்றும் இந்த நாட்டிலே இந்த தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லாத நிலையிலே இந்த தமிழ் மக்கள் இந்த தமிழ் மக்கள் நீதிக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் இன்று இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது ஜனாதிபதி தேர்தலிலே அளவு வாக்குகளை எடுக்க வேண்டும் என்றதுக்காக ஒவ்வொரு வேட்பாளராக களமுறங்க விரும்ப விரும்பும் களமுறங்க விரும்பும் அனைவரும் போலி வாக்குறுதிகள் வழங்குகிறார்கள் சில தமிழ் அரசியல்வாதிகளும் கூட இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய சில மிக முக்கியமாக ஜனாதிபதியுடைய சலுகைகளை பெற்று இன்று ஜனாதிபதியை ஆதரிக்கிற நிலைக்கு தமிழ் மக்களை தள்ள முடியும் என்ற கற்பனையில் இருக்கிறார்கள் இன்னும் நாங்கள் அறிகிறோம் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுப்பான சாலைகளுக்கான பெர்மிட் வழங்கப்பட்டிருக்கிறதா நாங்கள் அறிகிறோம்

இந்த நாட்டிலே யுத்தம் மௌனிக்கப்பட்டு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டும் இன்று இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கின்றது கடந்த காலத்திலே தற்பொழுது இருக்கும் ஜனாதிபதி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது நான் பிரதமராக இருந்த கால பகுதியிலே ஜனாதிபதி அவர்கள் என்னை காலால் எழுத்தல் கையால் எழுத்தால் மூக்கால் எழுத்தல் அதனால் நான் செய்யவில்லை என்று சொன்னவர் இன்று ஜனாதிபதியா இருக்கிறார் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியா இருக்கிறார் இன்று மிக சர்ச்சைக்குரிய சட்ட மூலங்களை பாராளுமன்றத்தினுடைய அமல்படுத்துகிறார் பாராளுமன்றம் இல்லாம நிறைவேற்ற அதிகாரத்தை வைத்து செய்யக்கூடிய பல விடயங்களை இன்று ஜனாதிபதி அவர் செய்யாம இருக்கின்றார் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்ட அந்த வருடத்திலே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எங்களை அழைத்து நாங்கள் முன்வைத்த விடயங்களுக்கு இன்று அடிக்கடி மூன்று மாதத்துக்கு ஒருக்க சந்தித்து நாங்கள் இதை இதில் நாங்கள் ப்ரோக்ரஸ் அதாவது இதில் என்ன முன்னேற்றங்கள் இருக்கின்ற பேசி பேச்சுவார்த்தை எங்கள் அழைப்பர் அதே விடயத்தை அரைச்சமாவே திருப்பி அரைச்சு கொண்டிருக்கின்றார் இதுதான் இன்று நாட்டினுடைய நிலைமை இன்று எங்களுடைய பதினைந்து வருடங்கள் தாண்டி அரசியல் கைதியுடைய விடுதலை பாருங்கள் இன்று அரசியல் கைதிகளாக ஒரு சிலர் மட்டும் சிறையிலே சிறையிலே எத்தனையோ வருடங்களாக தசாப்தங்களாக இருக்கிறாங்க அவர்களுக்கு பொது மன்னிப்பை வழங்குங்கள் என்று சொன்னால் பொது மன்னிப்பை வழங்குவதையும் தாண்டி புதிதாக வழக்கில் அவங்களுக்கு எதிராக தாக்கல் செய்கிற ஒரு சூழலை காணக்கூடியதாக இருக்கின்றது பொது மன்னிப்பை வழங்குங்கள் இல்லையென்றால் புனையிலேயே அவங்களை விடுதலை செய்யுங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று அந்த உண்மையிலே உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தால் அதை செய்யலாம் ஆனா உண்மையிலே உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை நீங்கள் செய்ய விரும்பவில்லை இது உண்மையை சொல்லுங்கள் ஆனால் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய விருப்பம் இல்லாதவர்கள் கடந்த ஒரு சில ரெண்டு ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்குற நாங்கள் நேற்று பார்த்திருந்தோம் ஜெயமகான் என்று ஒரு பெண்ணுடைய தலையை பத்தொன்பது வயசு பெண்ணுடைய தலையை ஒரு கல்லிலே ஒரு ஸ்டியாக அடித்து உடைத்தவருக்கு பொதுமன்னிப்பு வழங்கப்பட்டிருந்த ஒரு கொடூரமான கொலை அவருக்கு சொல்லப்பட்டவுடன் அவர் சிறையிலே இருக்கும் பொழுது சிறந்த பிஹேவியர் அதாவது அவருடைய பழக்க வழக்கங்கள் நன்றாக இருந்தால் விடுதலை அதுக்கு முன்பாக சொன்னால் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அந்த காலப்பதிலே துமிந்த செல்வாவே ஒரு ஜனாதிபதி பொதுமன்னிப்பில வழங்கப்பட்டது ஆனால் தமிழ் அரசியல் கைதிகளை எடுத்தால் அவர்களை விடுதலை செய்ய முடியாது அவர்களும் ஒரு அரசியல் கொள்கைக்காக தான் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அவர்கள் மாலை களவெடுத்தோ இல்லாடி போதை வசதி கடத்தியோ அவர்கள் சிறைக்கு போவில்லை இதுதான் இந்த நாட்டுடைய நிலைமை இன்று காணாமாக்கப்பட்ட தாய்மார் எத்தனையோ வருடங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் காணாமாக்கப்பட்ட தாய்மாருக்கு இன்று டிஆர்சி என்ற பெயரிலே ஒரு புதிய ஒரு சட்ட மூலத்தை கொண்டு ஒரு புதிய கமிஷனை உருவாக்க போறார் சொன்னால் அதிலே பொறுப்பு அதாவது சட்ட ரீதியாக தவறு செய்தவர்களுக்கு தண்டிக்கக்கூடிய எந்த பொறிமுறையும் இல்லை அப்ப இது மீண்டும் மனிதரிமை பேரவையிலே போகின்றது நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் கொண்டு ஏமாத்துவதற்கு ஒரு கொல்லப்பட்டவர் கடத்தப்பட்டவர் காணாமாக்கப்பட்டவருக்கு எந்த நீதியும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை சிலர் சொல்லலாம் இல்லை நாங்கள் ஆக குறைந்து உண்மையாவது கேட்டறிவோமே எங்களுக்கு நடந்து உண்மை தெரியும் நீங்கள் உங்களுக்கு வந்து உண்மை தெரியும் உண்மையை மூடி மறைக்கிறது தான் அந்த பிரச்சனை இதுக்கு மேல நீங்கள் இன்னும் டிஆர்சி என்ற இன்னொரு ஒரு புதிய வேலை திட்டத்தை ஐநாவை ஏமாற்றலாம் நீங்கள் உலக நாடுகளை ஏமாற்றலாம் ஆனால் வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் வாக்காளர்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது இதை நீங்கள் நன்றி அறிந்திருக்க வேண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது என்று சொன்னால் ஜனாதிபதி தேர்தலை வெல்ல வேண்டும் என்றதுக்காக அனைத்து அனைத்து வாக்குறுதிகளையும் வழங்குவார்கள் ஆனால் தற்பொழுது செய்யக்கூடிய விடயங்கள் எதையுமே செய்வதற்கு இவர்கள் தயாரில்லை என்றது இன்று வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் அறிந்து கொண்ட ஒரு விடயம் அதே போலதான் அடிக்கடி அடிக்கடி எனக்கு முன்பு பேசிய சகோதர பாராளுமன்ற நீங்கள் சுற்றுலா பயணிகளை கொண்டு வருவதாக இருந்தால் அதை நீங்கள் இருக்கிற பல இடங்களை வைத்து செய்யலாம் ஆனால் அதை விட்டுவிட்டு வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்களுடைய நிலங்களை அபகரிப்பு செய்வது கைதை நீங்கள் பயன்படுத்துறீங்கள் மகாவேலி அதிகார சபையை பாருங்கள் மகாவேலி அதிகார சபையை நான் அறிந்திருந்தேன் மயிலத்தமடு மாதவன் என்று சொல்லி கிட்டத ஒரு வருடமாக அந்த மேச்சத்தரைக்காக போராட்டத்தில் ஈடுபடுறார்கள் ஜனாதிபதி அவர்கள் கடந்த வருடம் சில வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார் அவர்களை நாங்கள் அகட்டுவோம் அவர்களை நாங்கள் நஷ்டீடு வழங்குவோம் ஆனால் இன்றும் அந்த மயிலத்தமடு மாதவனை பன்னார்கள் வீதியில் இருக்கிறார்கள் அவருடைய கோரிக்கை அவர்கள் பத்தாயிரம் ஏக்கர் கேட்டால் இவர்கள் ஆயிரம் ஏக்கர் தருவார்கள் இன்று நான் அறிந்தேன் மூவாயிரம் ஏக்கர் தருவதாக ஏதோ ஒரு ஈடுபடுவதாக அமைச்சர் யார் என்று கடந்த காலத்திலே வவுனியாவிலே சென்று அன்பாதபுரத்திலே சென்று ஒரு அரசியல் கைதியுடைய தலையிலே துப்பாக்கி வைத்து சப்பாத்தை நக்க சொன்ன ஒரு அமைச்சர் இன்று வாக்குறுதி வழங்குகிறார் மயிலத்தமடு மடு மாதவன் பன்னருக்கு நாங்கள் மூவாயிரம் ஏக்கர் வழங்குறோம் சொல்லி அதிலை மகவை சொந்தமான காடு இல்லை ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான காடு அப்போ ஃபாரஸ்ட்டு ஏற்கனவே ஏற்கனவே தமிழ் மக்கள் விவசாயம் செய்த நிலங்களை எல்லைக்கல் போட்டு ஃபாரஸ்ட் தன்னுடைய கைக்குள்ளே எடுத்து மக்களுக்கு போக முடியாமல் ஆக்கி வைத்திருக்கிற இந்த நிலங்கள் நிலங்களை ஆக்கி வைத்திருக்கிற ஃபாரஸ்டிடம் பன்னாருடைய தலையிலத்தை மாத்திர பன்னாருடைய நிலைமையும் அவங்களுடன் பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டு தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ள போறதா இந்த அரசாங்கம் காணி அவகரிப்பு என்ற போர்வை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் ராணுவ முகாம்கள் அம்பாரிலே ஆலேரி வெம்பிலே ராணுவ முகாமுக்கு வந்து பேட்மிண்டன் பேட்மிண்டன் விளையாடுவதற்கு ஒரு நிலம் தேவையாக இருக்கின்றது சொல்றார்கள் ஜனாதிபதி ஒரு புறம் சொல்றார் வடக்கிலே போய் படம் காட்டி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நாங்கள் ராணுவத்தில் இருக்கிற நிலங்களை நாங்கள் விடுவிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது கிழக்கு மாகாணத்திலே புதிதாக காணிகளை பறித்தெடுக்கிறார்கள் நாற்பத்தி மூன்றுக்கு மேற்பட்ட தனியார் உறுதி பத்திரங்கள் இருக்கிற மக்களை வெளியேற்றி கௌர கௌரட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அந்த டி முஷாரஃப் சி சேமன இந்த நாற்பத்தி மூன்று பேருடைய காணிகளை அந்த திருக்கோயில் எஸ் திருக்கோவில் நாற்பத்தி மூன்று பேருடைய காணிகளை மீண்டும் அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு சாரி அதாவது கவுரவ முசாரஃப் அவர்களே சாமன் டபிள்யூடி வீரசிங்கநாதன் சாமன் சார் மணிக்கவண்டும் இந்த பிரதேசங்களிலே பிரதேச செயலாளர் புதிதாக ஸ்டிக்கர்களை ஒட்டி இந்த காணியளை பறிக்கிறதுக்குரிய நடவடிக்கையை ஈடுபற்றார் இதை நாங்கள் எங்கே போய் செல்வது காணி அபகரிப்பு இன்றும் வடக்கு கிளக்கிலே நடந்து கொண்டிருக்கிறது இவராக தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அநீதிகளை நீங்கள் நாடாத்தி கொண்டு தமிழ் மக்களை இந்த நாட்டிலே இருந்து வெளியேற்ற வேணும் கிட்டத்தட்ட அபாரத்தான இருக்கின்றது என்றால் வடக்கு கிளக்கிலே வேளை வாய்ப்புமில்லை வடக்கு கிழக்கிலே வாழ்வாதாரத்தில் ஈடுபடுற பண்ணியாளர்களுக்கு நீங்கள் நிலங்களை வழங்குவதில் இது வடக்கு கிழக்கிலே மட்டக்களப்பிலே மட்டுமில்லை திருவண்ணாமலையிலே மேச்சத்தரை பிரச்சனை இருக்கின்றது அம்பாறிலே மேச்சத்தரை பிரச்சனை இருக்கின்றது சரி நீங்கள் எங்களுடைய அரசியல் உரிமை தான் தரவில்லை என்று சொன்னால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்களே எங்களுடைய இருக்கும் வளங்களை வைத்து நாங்கள் முன்னேறலாம் என்று பார்த்தால் அதுக்கும் நீங்கள் வழி இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அதாவது எங்களுடைய கையிலே வடக்கு கிழக்கிலே அதிகாரம் பயிரப்பட்டிருந்தால் அந்த அதிகாரங்கள் இருக்குமா இருந்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களை கட்டியெழுப்ப வேண்டிய வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் எங்களுடைய மக்களை நாங்கள் ஒரு பழமான பொருளாதாரத்தை எங்களுடைய மக்களுக்காக கட்டியெழுப்ப வேண்டிய வழி எங்களுக்கு தெரியும் இன்று சபையிலே பேசியவர்கள் இன்று பலருடைய அவங்க இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதுக்கு அவங்களுடைய திட்டம் என்னவென்று கேட்டால் இந்தியாவுடன் ஒரு பாலத்தை அமைத்து தான் நாங்கள் கட்டியெழுப்ப போறோம் என்று சொல்றார்கள் வரவேற்கிறோம் இந்தியா இந்தியாவுடன் ஒரு லேண்ட் கனெக்டிவிட்டி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆனால் இது இதையும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்களுக்கு வெறுமாக இருந்தால் இதையும் தடை செய்வதற்கு இவர்கள் முன் வருவார்கள் ஏனென்றால் முழுமையாக இனவாதம் இனவாத செயல்பாடு கொல்லப்பட்ட மக்களுக்கும் நீதி இல்லை வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் நீதி இல்லை இந்த நாட்டிலே நிலைமை அதுதான் இந்த நாட்டிலே இவ்வாறாக தமிழ் மக்களுக்கும் தமிழ் மக்கள் மீது வன்முறையை மேற்கொண்டு வன்முறையை பார்த்து நீங்கள் இந்த நாட்டிலே சந்தோஷப்படுவீர்களா இருந்தால் உங்களை ஐஎம்எஃப் ஒப்பந்தமும் காப்பாற்ற முடியாது சர்வதேச முதலீடுகளும் வராது இந்த நாட்டிலே நாங்களும் பல இடங்களிலே போய் பேசியிருக்கிறோம் இந்த நாட்டிலே பல பல நாடுகளுக்கு நாங்கள் சென்று பேசியிருக்கிறோம் பல நாடுகளுடைய அமைச்சர்கள் பல நாடுகளுடைய முதலீடு செய்கிறவர்களுடைய நாங்கள் பேசியிருக்கிறோம் இந்த நாட்டிலே முதலீடு செய்யறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் ஆனால் முதலீடு செய்வதற்கு முன்பாக அவர்கள் பார்க்கும்படியே இந்த நாட்டிலே பிறந்து இந்த நாட்டிலே வளர்ந்து இந்த நாட்டிலே பிரஜைகளாக இருக்கும் ஒரு இனத்தையே அடக்கி ஒரு இந்த குடிகளுக்கே அநீதி செய்யும் ஒரு நாட்டிலே இருக்கிற இந்த அரசாங்கங்கள் அவ்வாறாக முதலீடு செய்கிறவர்கள் அவர்கள் எவ்வாறாக அதாவது நாட்டு மக்களுக்கே நாட்டு சொந்த சகோதர மக்களுக்கே வன்முறையிலே விடுபட்டவர்கள் எவ்வாறான மக்களாக இருப்பார்கள் இந்த அரசாங்க இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் எவ்வாறாக இருக்கும் என்ற சந்தேகம் இருக்கின்றது அந்த சந்தேகத்தை நீங்கள் தீர்க்கிறதா இருந்தால் தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வை முன்வைத்தால் மட்டுமே தான் இந்த நாட்டுக்குள்ளே முதலீடுகள் வரும் இந்த நாட்டுக்குள்ளே சிலர் நேர்கலாம் இந்த நாட்டிலே வந்து சிலர் தான் அந்த ஒப்பந்தத்தை செய்த பிறகு இந்த நாட்டிலே கடன் மறுசீலமைப்புக்கு பிறகு இந்த நாட்டுக்குள்ளே இந்த இருக்கிற நாங்கள் எங்களுடைய சிறிதாக குருவி கூடு கட்டுறது போல சேமித்து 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 இந்த நாட்டு நாடு பற்றுக்கும் ஐம்பத்தி பில்லியன் டாலர் கடனை கட்ட முடியாது இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே கடனை கட்டுறதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் இந்த நாட்டுக்குள்ளே பாரிய முதலீடுகள் கொண்டு வந்தால் மட்டுமே இந்த நாட்டை ஒரு சிறந்த நிலை கொண்டு போக முடியும் ஆனால் அவ்வாறு செய்வதாக இருந்தால் இந்த நாட்டில் இருக்கும் மக்களுக்கு இந்த நாட்டிலே வாழும் மக்களுக்கு இந்த இருக்கும் எங்களுக்கு அனைத்து ஒரு சம உரிமை இல்லாவிட்டால் இந்த நாட்டுக்குள் முதலிடம் பெறாது இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் பெறாது இது சாபம் இந்த நாடு மீது சாபம் பதினைந்து வருடங்களுக்கு முதல் மட்டும் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட சாபம் அந்த மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் இன்று இன்று ஆபீஸ் ஆஃப் மிஸ்சிங் பர்சன்ஸ் காணாமக்கப்பட்ட அலுவலத்துக்கு ஐந்து கெ கெணது கணக்கில்லை ஐந்து சம்பவங்களை கொடுத்து இந்த ஐந்து சம்பவங்களுக்கு என்ன நடந்தது இவருக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்கிறோம் நாங்கள் கேட்கவில்லை அதாவது அந்த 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 குடும்பத்தினருடைய சார்லே கேட்டிருக்கிறார்கள் இசை பிரியாவுக்கு என்ன நடந்தது தெளிவாக இருக்கின்றது இதில் இசை பிரியாவுக்கு என்ன நடந்தது இப்படி கேட்டிருக்கிறார்கள் பாலச்சந்திரனுக்கு எப்படி என்ன நடந்தது கணக்க லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள் பத்தாயிரம் மக்கள் காணாமல் போனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்

அதனால் தான் சில வேட்பாளர்கள் சில சில நான் ஆரம்பத்தை சொன்னது போல சில அரசியல்வாதிகள் விலை கொடுத்து வாங்குவது சில அரசியல்வாதிகளுக்கு ஒரு புதிய கொடுத்து இவ்வாறான இவ்வாறான செயல்பாடுகளின் ஊடாக நீங்கள் வாக்களை பிரித்து விடுங்கள் என்று சில தந்திரங்களை வழங்குறார்கள் ஆனா எது எவ்வாறு இருந்தாலும் இம்முறை தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் இம்முறை தமிழ் மக்கள் மிகத் தெளிவாக இருக்கிறார்கள் நீங்க நீங்க கூட்டாக சேர்த்து கொண்டிருக்கும் கொலைக்கார பாவியல் ஈஷ்ட குண்டுவடிப்பிலே நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களை கூட மடியிலே வைத்துக்கொண்டு இம்முறை தமிழ் மக்களுடைய வாக்கை நீங்கள் பெற முடியும் என்று யாரும் நேற்பீங்களா இருந்தால் கனவாகவே மட்டும் இருக்கும் தமிழ் மக்களுக்கு நாங்கள் மனம் தளர வேண்டிய அவசியம் இந்த நாட்டிலே எங்களுக்கு எவ்வாறுதான் அநீதி நடந்தாலும் என்ன அநீதி அரசாங்கம் செய்தாலும் நாங்கள் இந்த நாட்டிலே ஒரு சம அந்த வாழும் வரைக்கும் எங்களுடைய அரசியல் உரிமைக்கான இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம் செய்தியை இந்த முக்கியமான விவாதத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் நன்றி